யோவான் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம்.
தேவனாலே மாத்திரம் வருகிற மகிமையை தேடாமல் ஒருவரால் ஒருவர் மகிமையை ஏற்றுக்கொள்ளுகிற நீங்கள் எப்படி விசுவாசிப்பீர்கள்?
தேவனால் வருகிற மகிமையை தேடாமல் மனுஷனால் வருகிற மகிமையை தேடுதல், அது அங்கு விசுவாசத்தை குலைத்து போடக்கூடியதா இருக்கிறது. அது என்ன? மனுஷனால் வருகிற மகிமை, தேவனால் வருகிற மகிமை. மனிதனுக்கு முன்பதாக பெருமையாக மனிதன் என்னை உயர்த்த வேண்டும், மனிதருக்கு முன்பதாக என் பெயர் தெரிய வேண்டும், எல்லா இடத்திலையும் நான் நிற்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த வாழ்க்கை விசுவாசம் குலைத்து போடப்படுகிறது. அங்கு விசுவாசம் இருக்காது. எப்படி சொல்றீங்க பிரதர்? தேவனால் வரக்கூடிய மகிமை. அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கை எல்லா இடத்துலையும் பாருங்க, அவங்க விசுவாசத்தினாலே தங்களை இழந்தார்கள், தங்களுடைய கனத்தை விட்டு கொடுத்தாங்க, மரியாதையை விட்டு கொடுத்தாங்க. எல்லா இடத்திலையும் மரியாதைக்காக நிற்கவில்லை. தேவன் அவர்களை மரியாதையாக பார்த்தார், தேவன் அவர்களை கனப்படுத்தினார், தேவனால் அவர்களுக்கு ஒரு மகிமை வந்தது. ஆனா எப்பெல்லாம் நாம மனுஷனுக்கு முன்பாக மேன்மையாய் நடக்க ஆரம்பிக்கிறோமோ அப்ப விசுவாசத்தை விட்டு விடுவோம். சிம்பிள் பாருங்க, ஒரு மன்னிப்பு என்று வரும் பொழுது சக மனிதனிடத்துல நான் மன்னிப்பு கேட்க முடியவில்லை, ஏனென்றால் என்னுடைய பெருமை விட்டு கொடுக்க முடியல. அந்த இடத்துல அவனுக்கு முன்பாக நான் உயர்ந்தவனாய் தெரிய வேண்டும். சபையிலே போதகர்கள் தவறு செய்தாலும் சபை விசுவாசிகளிடத்துல மன்னிப்பு கேட்பதில்லை. ஏன்னா அந்த இடத்துல தங்களுடைய மேன்மை போய்விடும் என்று நினைக்கிறார்கள். அப்ப மனிதர்களுக்கு பயப்படக்கூடிய ஒரு பயம், மனிதனுக்கு முன்பதாக நான் மேன்மையாய் தெரிய வேண்டும் என்று எண்ணும் போதெல்லாம் அங்கு நாம் என்ன செய்யறோம்? விழுந்து போயிடுறோம். சில நேரங்கள்ல திருமணங்கள், சில இம்பார்ட்டன்டான ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பாருங்க, தேவன் மகிமைப்படுகிறாரோ இல்லையோ, அங்கு உலக மக்களுக்கு முன்பதாக நான் மகிமைப்படும்படியாய் நடக்கிறேன். ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவ திருமணம், என்னுடைய பெயரை போட்டு எல்லாம் அச்சடித்து எனக்கு பத்திரிகை எல்லாம் கொடுத்து விட்டார்கள். ஆனா பாத்தீங்கன்னா அது யாருடைய தலைமையிலே நடக்கிறது என்று கேட்டால் ஒரு எம்எல்ஏ அப்படி வர்றாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு நான் முடிவு பண்ணிட்டேன், சரி இனி நமக்கு அங்க என்ன வேலை இருக்கிறது, விசுவாசிகளுக்கே வேலை இல்லாமல் போய்விடுகிறது. கர்த்தரை அறியாத ஒரு நபர் அந்த இடத்துல அந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் பொழுது அந்த குடும்பத்தாருக்கு அது பெருமையாய் தெரிகிறது. எல்லாரும் பாக்குறாங்க, பாத்தீங்களா இவர் ஒரு அமைச்சரை, மந்திரியை, இன்னும் கவுன்சிலரை யாரையெல்லாம் கூப்பிட்டு இவர் திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அவங்களை எல்லாம் திருமணத்திற்கு கூப்பிடுவது தவறு இல்லை. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? எனக்கு இவங்களெல்லாம் தெரியும் காமிக்கிறதற்கு கூப்பிடுறோம். அதன் மூலமாய் என்னை மேன்மையானவனாய் காண்பிக்க விரும்புகிறேன். சில பெரிய பெரிய ஆட்களோடு நாம நம்மை இணைத்து கொண்டு அப்படி நம்மை பெரிய ஆட்களா காண்பிக்கிறது. நிறைய இடங்கள்ல மனிதனுக்கு இது ஒரு தீராத வியாதியா இருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும். அங்கு விசுவாசம் இருக்காது. இஸ்ரவேல் ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா அன்னைக்கு அவமானம் அது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கலிலேயா ஊர்ல இருந்து வந்தவர். கலிலேயால இருந்து எந்த ஒரு நல்லதும் வராது. ரெண்டாவது, அங்க இருக்கிறவங்க எல்லாம் புறமதஸ்தர்கள். அங்க ஒரு யூதர் போய் இருந்தாருன்னா வேற வேலைக்கு வழி இல்லாம அவங்களோட போய் சேர்ந்துட்டாரு, ரொம்ப மோசமாய் கேவலமாய் எண்ணப்படுவார். நீயும் ஒரு கலிலேயனா? ஊரை வைத்து மோசமாய் பேசினார்கள். அந்த இயேசு கிறிஸ்துவை ஒருவன் நம்பினால் எப்படி இருக்கும்? என்னையா, யாரு இயேசு, அவரையா, அந்த ஆளையா, ஐயய்ய அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு இருந்தது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சுட்டி காமிச்சார். நீ மனுஷனால் வரக்கூடிய மகிமையையும் மேன்மையையும் எதிர்பார்த்தா என்னை விசுவாசிக்க முடியாது. வேண்டுமென்றேதான் பிதாவாகிய தேவன் அவரை கலிலேயாவுக்கு அனுப்பி வைத்தார். ஒருவேளை ஏரோதுவின் அரண்மனையிலே இயேசு கிறிஸ்து பிறந்திருந்தார் என்று வைத்துக் கொள்ளலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே அவரை நம்பி இருப்பார்கள். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவரை நம்புனா இவங்களுக்கு அந்த இடத்துல சந்தோஷம், மகிமை. ஆனால் ஒரு கலிலேயனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்புவது என்பது அவமானம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கணும்னா அவமானப்பட வேண்டும். மனுஷனால் வருகிற மேன்மையை நீ பெரிதா எண்ணிக்கொண்டால் என்னை எப்படி நீ விசுவாசிப்பாய் என்று கேட்கிறார். இன்றைக்கு கூட இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை இந்த இந்தியாவில் உலகத்தில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர்கள் எல்லாம் தாழ்ந்த ஜாதிக்காரர்கள். ஏன்னா கிறிஸ்டியனா, என்ன தாழ்ந்த ஜாதி கடவுளை போய் இது பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, கேலி பண்ணுகிறார்கள். அதனாலதான் நான் யூடியூப்ல ஒரு சகோதரனுடைய வீடியோ பார்க்க நேர்ந்தது. அதுல என்ன போட்டிருந்தாருன்னா, இயேசு கிறிஸ்து தாழ்ந்த ஜாதி இல்லை, இங்க பாருங்க, இவர்கள் எல்லாம் பிராமணர்கள், இவர்களும் இயேசு கிறிஸ்துவை என்ன செய்திருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள், பார்த்தீர்களா அப்படின்னு ஒரு கவுண்டர் வீடியோ எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. நான் சொல்லுகிறேன், தாழ்ந்த ஜாதியாவே இருக்கட்டும் வச்சுக்கோங்க, இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொள்ளணும்னா அந்த அவமானத்தை என்ன செய்யணும், சகிச்சுக்கிட்டு வாங்க. ஆகவேதானே இயேசு கிறிஸ்து அப்படித்தான் எதிர்பார்க்கிறார். எந்த தாழ்ந்த எந்த உயர்ந்தன்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. தேவனுக்கு முன்பதாக தாழ்ந்த ஜாதியும் கிடையாது, உயர்ந்த ஜாதியும் கிடையாது. அது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் உலக மக்கள் அப்படி நினைத்தால் இயேசு கிறிஸ்து அதை பத்தி கவலைப்பட போவது இல்லை. நீ என்னை விசுவாசித்தா நீ அந்த கஷ்டத்தையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். சென்னையில் அதனாலதான் பிராமண கிறிஸ்தவ சங்கம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. பிராமண கிறிஸ்தவ ஸ்மிருதி என்னமோ ஒரு பேரெல்லாம் போட்டு ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, நார்மலா மற்ற விசுவாச பிள்ளைகளோடு போய் உக்காந்தா உட்கார முடியாது. அதுக்கு அவங்க சொல்ற காரணம், மற்ற பிராமின்ஸை எங்கனால ஆதாயப்படுத்த முடியவில்லை பிரதர், அப்படி ஆதாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை பிரதர் அப்படின்னு நம்ம சொல்லணும். நீங்கள் கலிலேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தான் விசுவாசிக்கணுமே ஒழிய, இயேசு கிறிஸ்துட்ட போய் ஒருவேளை அன்னைக்கு பேதுருவா இருக்கிற நான் அப்படின்னு, ஆண்டவரே நாம கொஞ்சம் வீட்டை மாத்த வேண்டி இருக்கு, எங்க மாத்த, ஏரோது அரண்மனைக்கு பின்னாடி ஒரு வாடகைக்கு நல்ல வீடு வந்திருக்கு, ஒருவேளை விலைக்கே வாங்கிட்டோம்னா நம்ம ஊர் மாறிடும், நம்ம அடையாளம் மாறிடும், எல்லாரும் நம்ம என்ன செய்வார்கள், இனிமேல் நீங்களும் கலிலேயன் கிடையாது, யாருமே நம்ம கலிலேயன் கிடையாது, நம்ம எல்லாம் ஏரோது வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர்கள், இப்ப பாருங்க எல்லாரும் நம்மளை வந்து ஏற்றுக்கொள்ளுவாங்க அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருப்பார்? அப்பாலை போ, சாத்தான். ஒருவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் அவர் கலிலேயனா இருந்தா, நீ கலிலேயனா இருந்தாலும் பரவாயில்லைன்னு வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனுஷனால் வருகிற மேன்மையை பார்த்து கொண்டிருந்தா எந்த கர்த்தருடைய வார்த்தைக்கும் நீங்கள் கீழ்ப்படிய முடியாது, எங்கேயும் நிற்கவே முடியாது.